ஒரு ஆணின் ஜாதகத்தில் குரு தனுசு ராசியில் இருந்தால் அவர் எப்படி இருப்பார் என்று பார்ப்போம். தனுசு ராசி என்பது குருவின் ஆட்சி வீடு. இவர்கள் அறிவாளிகள், திறமைசாலிகள், மற்றவர்களால் புகழப்படுபவர்கள், ஆரவாரம் இல்லாதவர்களாக இருப்பார்கள், அடக்கமானவர்களாக இருப்பார்கள், அனைத்து விதமான நல்ல குணங்களும் நிறைந்தவர்களாக இருப்பார்கள். யாருக்கும் கெடுதல் செய்வதற்கு விரும்பாதவர்கள், தர்ம நியாயப்படி வாழ்பவர்கள். இவர்களது பிள்ளைகளும் நல்லவர்களாக இருப்பார்கள். மனைவி மிக நல்லவராக இருப்பார். தந்தையாரும் மிக மிக நல்லவராக இருப்பார். ஆகவே இவர்களுடைய குடும்பம் ஒரு நல்ல குடும்பம் என பெயர் பெற்றிருக்கும். தானாக மற்றவர்களுக்கு வலிய சென்று உதவி செய்பவர்களாக இவர்கள் இருப்பார்கள். பணவரவுக்கு பஞ்சமே இருக்காது. மற்றவர்கள் தன்னை புகழ வேண்டும் என்று நினைப்பவர்கள் இவர்கள். பொதுவாக தீய செயல்கள் யார் செய்தாலும் அவர்களை இவர்களுக்கு பிடிக்காது. மிக மிக நல்லவர்கள் என்று பெயர் எடுப்பார்கள்.